வணக்கம் அன்பு நண்பர்களே. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளுடைய நிலவரம் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். அந்த வகையில விஐபி தொகுதிகளில் ஒன்றா இருக்கக்கூடிய விருதுநகர் தொகுதியினுடைய நிலவரம் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவராக இருந்த மறைந்த விஜயகாந்த் அவர்களுடைய பையன் விஜயபிரபாகரன் போட்டியிடக்கூடிய தொகுதி. காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பில் அந்த பகுதி மக்களோட நன்கு அறிமுகம் உள்ள அந்த மண்ணோடும் மக்களோடும் பரிச்சயம் இருக்கக்கூடிய மாணிக்கம் தாகூர் களம் கண்ட தொகுதி. அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பில் ராதிகா சரத்குமார் போட்டியிட்டு இருந்தாங்க. சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவோடவே இணைச்சிருந்தாரு சரத்குமார். அப்படி இணைத்த சில தினங்கள்லேயே வேட்பாளராகவும் ஆக்கப்பட்டிருந்தாரு ராதிகா சரத்குமார். அப்படி மூன்று பேருமே ஒரு ஸ்டார் வேட்பாளர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதி தான் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி. தேர்தலுக்கு பின்பு இந்த தொகுதி எப்படி இருக்கு அப்படிங்கிறது குறித்து நம்ம ஒரு சர்வேல ஈடுபட்டோம். இந்த தொகுதியில யாரு ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த தொகுதியினுடைய நிலவரத்துல முதல்ல மூன்றாவது இடத்துக்கு நகர்ந்திருக்காங்க ராதிகா சரத்குமார். அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பேசுறதுக்கு முன்னாடி ராதிகா சரத்குமார் நாயக்கர் சமூகத்தை சேர்ந்தவங்க. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில கணிசமான நாயக்கர் சமூக வாக்கள் இருக்கு. அதே மாதிரி ராதிகா சரத்குமார் அவருடைய கணவர் சரத்குமார் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். விருதுநகர்ல நாடார் ஓட்டும் கணிசமா இருக்கு. இது ரெண்டையும் ஒரே நேரத்துல அறுவடை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் சோசியல் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒர்க்கை பண்ணி பாஜக இந்த தொகுதியில ராதிகா சரத்குமாரை களமிறக்கியிருந்தாங்க. ஆனாலும் பெரிய லெவல்ல ராதிகா சரத்குமாருக்கு கம்யூனல் ஓட்டு கூட கை கொடுக்காம போச்சு. நகர பகுதிகளில் பாஜகவுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய ஓட்டு தான் வாங்கியிருக்காங்களே ஒழிய ராதிகா சரத்குமாருக்கான ஒரு பெரிய மாசாது எதுவுமே ஏற்படுத்தலை அப்படிங்கிறதா நம்ம தேர்தல் முடிவுக்கு அப்புறம் எடுத்த சர்வேல தெரிய வந்துச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதே நாயக்கர் சமூகத்தை சேர்ந்தவர் தான் விஜயபிரபாகரன். விஜயபிரபாகரனுக்கு மேல இயல்பாவே இருந்திருக்கக்கூடிய ஒரு அனுதாப அலை, பாவம் விஜயகாந்த் பிள்ளைங்க வந்து நிக்குது. விஜயகாந்த் அவர்களுடைய பூர்வீகமும் இந்த பகுதி தான், இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில தான் அவருடைய பூர்வீக கிராமமே வருது. சோ அந்த பகுதி மக்கள் கிட்ட இயல்பாவே ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு அனுதாப அலை விஜயகாந்த் பையனை முன்னகர்த்தி கொண்டு போகுது. அதெல்லாம் மட்டும் இல்லாம இதெல்லாம் சேர்த்து அதே நாயக்கர் சமூகத்தை சேர்ந்த ராதிகா சரத்குமாரை மூன்றாவது இடத்துக்கு தள்ளிடுது. அப்படின்னா முதல் இரண்டு இடங்கள்ல மாணிக்கம் தாகூருக்கும் இடையில அதே மாதிரி விஜயபிரபாகரனுக்கும் இடையில கடும் போட்டி நிலவுனாலும் கூட இதுல இப்ப உள்ள சூழல்ல தேர்தலுக்கு முன்பு வரை மாணிக்கம் தாகூர் முன்வரிசையில் இருந்தாலும் கூட தேர்தல் முடிவுகளுக்கு பின்பு பலகட்ட மக்கள் கிட்ட நடத்தின கருத்து கணிப்புல சர்வேல விஜயபிரபாகரன் முன்வரிசையில நிக்கிறாரு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இரண்டே காரணங்கள் தான். ஒன்று, விஜயகாந்த் இறப்புக்கு பின்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய இயல்பாகவே எழுந்திருக்கக்கூடிய அனுதாப அலை. இன்னொன்று அதிமுகவுடைய கூட்டணி. ஏற்கனவே அதிமுக கூட்டணியில இந்த தொகுதியில தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய சார்பில் விருதுநகர் சட்டமன்ற தொகுதியில மாஃபா பாண்டியராஜன் ஜெயிச்சிருந்தாரு. காலப்போக்கில் அவர் அதிமுக பக்கம் போயிருந்தாரு. அதிமுக அமைச்சர் வரையும் அவர் உயர்ந்திருந்தாரு. சோ அந்த விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில அதிமுகவுக்கும் ஓரளவு அடித்தளம் இருக்கு. அதே நேரத்துல தேமுதிகவும் ஏற்கனவே மக்கள்கிட்ட முரசு சின்னம் அறிமுகமாகி இருந்துச்சு அப்படிங்கக்கூடியதும் விஜயபிரபாகரனை முன்னகர்த்தி கொண்டு போகுது. மாணிக்கம் தாகூருக்கு பெருசா தொகுதி மக்கள் கிட்ட அவர் மேல எந்த கெட்ட பேருமே இல்லை. இன்னும் சொல்ல போனா அவரால் வந்து பெரிய நன்மையும் இல்லை பெரிய தீமையும் இல்லைங்கிற மாதிரி அவர் ஒரு பை ப்ராசஸா அவருடைய ஒர்க்கு நடத்திக்கிட்டே இருப்பார். இதுல இன்னொரு மிக முக்கியமானது, மாணிக்கம் தாகூர் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர். அந்த சமூகத்தை சேர்ந்த பெண்கள் வாக்குகளை கூட விஜயபிரபாகரன் வாங்கியிருக்கிறதா தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம் வந்திருக்கக்கூடிய கருத்துக்கள்ல சர்வேக்கள்ல தெரிய வருது. சோ பெண்களுடைய ஓட்டுகள்ல பெரும்பகுதியை என்னதான் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் திமுக கொடுத்திருந்தாலும், மகளிருக்கு கட்டணமில்லா பயணம் கொடுத்திருந்தாலும், அந்த விஜயகாந்த் இறந்துட்டாரு அப்படிங்கக்கூடிய ஒரு அனுதாப அலை விஜயபிரபாகரனை இந்த நாடாளுமன்ற தொகுதியில முன்னகர்த்துது. அதே நேரத்துல இதே விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளதான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இரண்டு அமைச்சர்கள் இருக்காங்க. ஒன்று ரொம்ப ரொம்ப சீனியரான K K S S R, இன்னொருவர் தங்கம் தென்னரசு. இந்த ரெண்டு அமைச்சர்கள் இருந்த பின்பும் கூட இங்க கூட்டணி கட்சியான காங்கிரஸ் ரொம்ப ஒரு ரொம்ப பின்னடைவு, ரொம்ப மோசம் அப்படிங்கிறது இருக்காது. எதுவா இருந்தாலும் வெற்றியோ தோல்வியோ சில ஆயிரம் வித்தியாசங்கள் வாக்குகள்ல தான் ரெண்டு பேருக்கு இடையில இருக்க போது, அதுல இப்போதைய சூழல்ல விஜயபிரபாகரன் முந்தி இருக்கிறத நம்மளால தேர்தல் முடிவுகளுக்கு பிந்தைய கருத்து கணிப்புல பார்க்க முடியுது. அதே நேரத்துல இரண்டு அமைச்சர்களுக்கும் சிக்கல் வருமா அப்படிங்கக்கூடிய ஒரு கோணத்திலையும் நம்ம இதுல சர்வே பண்ணியிருந்தோம். K K S S R பொறுத்தவரை அவருக்கு தென்காசி விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியிலும் அவருக்கு இருந்துச்சு. அதுல தென்காசியில திராவிட முன்னேற்ற கழகம் நேரடியாகவே போட்டியிடுது. சோ அவர் தன்னுடைய கட்சியினரை ஜெயிக்க வைக்கிறதுக்காக அங்க போயிட்டேன், அங்க அதிகமா ஒர்க் பண்ணேன் அப்படிங்கிறத அவர் விளக்கமா சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தங்கம் தென்னரசு இதே நாடாளுமன்ற தொகுதியில அவர் சட்டமன்ற உறுப்பினரா அமைச்சரா இருந்தாலும் கூட அவருக்கு ராமநாதபுரமும் திருநெல்வேலியும் பொறுப்பு அமைச்சராக அவர் இருக்கிறாரு. சோ அங்கேயும் அவர் தேர்தல் வேலையை பார்க்க போயிருந்தார். இதையெல்லாம் வைத்து கூட்டி கழித்து கணக்குகளை பார்க்கிறப்ப அங்கே கே டி ராஜேந்திர பாலாஜியும் கடினமான ஒரு உழைப்பை விஜயபிரபாகரனுக்கு எஃபெக்ட் போட்டிருந்தாரு. எல்லாத்துக்கும் மேல பிரேமலதா கடைசி மூன்று நாட்கள் விருதுநகர்லேயே முகாமிட்டு இருந்தாங்க. அவங்களும் வீடு வீடா போய் பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க, திண்ணை பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க, பலகட்ட பிரச்சாரங்கள் பண்ணியிருந்தாங்க. விஜயகாந்த் அவர்களுடைய மரணம், அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனுதாப அலை, இதனால் அந்த தொகுதி முழுவதும் கேப்டன் அலை வீசுவதை நம்மளால் பார்க்க முடிகிறது. மாணிக்கம் தாகூர் என்பவர் ஒரு மாசான அந்த பகுதி மக்கள்கிட்ட அறிமுகமானவராக இருந்தாலும் கூட விஜயபிரபாகரன் தன்னுடைய பிரபலத்தன்மையின் காரணமாக தன் தந்தையினால் அவர் இந்த தொகுதியில் முந்துவதாகத்தான் நம்முடைய கருத்து கணிப்புல, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புல தெரிய வந்திருக்கு. நான்காம் தேதிக்கு இன்னும் மூன்று நாட்கள் தான் இருக்கிறது. காத்திருக்கலாம், பார்க்கலாம் யாருடைய கைகளில் வெற்றி சக்கரம் சுழலப் போகிறது என்பதை. அடுத்த தொகுதியோட அப்டேட் சீக்கிரமே வரப்போகுது. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.